துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
நாச்சியார் சிலம்ப கலைக்கூடத்துலேருந்து வரேன். இங்கே சிஎம் ட்ராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து சிலம்பாட்டம் வந்து இ- மேலக்கோட்டையூர் யூனிவர்சிட்டியில் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. காலையில் ஏழு மணிக்கு இங்கே வந்தோம். ஏழு மணிக்கு ரிப்போர்ட்டிங் டைம்னு போட்டிருந்தாங்க. ஏழு மணிக்கு இங்கே வந்தோம். வெறும் முந்நூறு நானூறு பசங்களுக்கு வரைக்குமே ஆறரை மணி வரைக்குமே ஃபிச்சிங் வந்து போயிட்டே தான் இருந்துச்சு. வெறும் ஆறு ப்ராப்பர் குவாலிஃபைட் ரெஃப்ரி மட்டும்தான் இந்த ஆர்கனைசர் கமிட்டியில் இருந்தாங்க. மீதி எல்லா ரெஃப்ரியுமே ஃபேக்கு, எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லை. ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை மட்டும்தான் உள்ளே உட்கார வச்சதுனால மேட்ச் எல்லா போட்லேயுமே வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஒரு ஒரு போட்லேயுமே நாங்கள் வந்து ப்ராப்ளம், பாயிண்ட்டுக்கு ப்ராப்ளம், வார்னிங்க்கு ப்ராப்ளம் கேட்கும் போதெல்லாம் எங்களை காம்ப்ரமைஸ் பண்ணி வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. ரெஃப்ரீஸும் உள்ளே இருக்கக்கூடாது, பேரண்ட்ஸும் உள்ளே இருக்கக்கூடாது, எந்த வீடியோவும் எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்க அப்ரூவல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வெளியில் அனுப்ப தான் ட்ரை பண்ணாங்க. ஆஹ் ஒரு சுச்சுவேஷனில் வந்து ஒரு girls category fifty two fifty three age category girls இது வந்து அவ்வளோ செவன் டு எயிட் வார்னிங் போயும் பாயிண்ட் டிக்ரீஸ் பண்ணி எட்டு வார்னிங் ஒம்பது வார்னிங்லாம் வந்து ரெஃப்ரி ப்ராப்பராக இல்லாமல் ரெஃப்ரிக்கு வந்து அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியாமல் உட்கார வச்சதுனால மிஸ்டேக் நடந்துடுச்சு. ஸோ அவங்க பாதிக்கப்பட்டவங்க இங்கே நிறைய பேர் இருக்கும். அதில் ஒரு பேரண்ட் வந்து கேட்குறாங்க, அவங்க பொண்ணுக்கு வந்து ஏன் இப்படி மார்க் கொடுக்குறீங்கன்னு உடனே அனாவசியமாக பேசுகிறாங்க. நீ என்ன ரொம்ப பண்ணிடுவியா, உன்னோட பொண்ணு அடுத்த இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுமா, வாழ்க்கை போயிடும் அப்படிலாம் சொல்லி ரொம்ப பயமுறுத்துறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃப்ரஸ்ட்ரேஷனில் வந்து அந்த பொண்ணு குதிக்கிற மாதிரிலாம் போயிடுச்சு. இதில் ஒரு காம்ப்ரமைசேஷன் வரணும்னா அவங்க சைட்லேருந்தே ஆர்கனைசர் கமிட்டி சைட்லேருந்தே வந்து Tamil Nadu சிலம்பாட்ட கழகம் ஆர்கனைசர் சைடில் வந்து எங்களுக்கு வந்து முந்நூறு பேருக்கு வெறும் ஆறு பேர் மட்டும்தான் வந்து நாங்கள் ப்ராப்பர் ரெஃப்ரி இருந்தோம். மீதி எல்லாமே வந்து முந்நூறு பேருக்காக நாங்கள் மீதி எல்லாருமே வந்து யார் யாரெல்லாம் நேஷ்னல் ஸ்டேட் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களோ, வின்னர் கூட கிடையாது, பார்ட்டிசிபேட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் நாங்கள் உள்ளே உட்கார வச்சுன்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ நாங்கள் எங்கே எங்கள் சைட்லேருந்து என்ன கேட்குறோன்னா, காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் போன எல்லா மேட்சஸ் எல்லா போட்லேயுமே வந்து இதே மாதிரி தான் வெறும் ஆறு பேரை வச்சுட்டு தான் நீங்கள் பண்ண மாதிரி இருந்தால் எப்படி ப்ராப்பராக பாயிண்ட்ஸ் கொடுத்து யார் வின்னிங்கன்ற லிஸ்ட்டு ப்ராப்பர் லிஸ்ட்டை எடுத்திருப்பாங்க. நாங்கள் ரீ டோர்னமெண்ட் கேட்குறோம். எங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் ஏதோ ஸ்கூல் பசங்களாக இருந்தால் கூட நெக்ஸ்ட் இயர் காலேஜில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடும். ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சிலம்பாட்டம் சிலம்பாட்டம் த Tamil Nadu கழகம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் அங்கீகாரம் கொடுத்து தானே ஆர்கனைசர் கமிட்டி அவங்களுக்கு டெண்டர் கொடுத்துருக்காங்க. அதுவே ப்ராப்பராக இல்லைன்னும் போது நாங்கள் கேட்குறோம். ஒரு பப்ளிக்காகவும் கேட்குறாங்க, ஸ்டூடெண்ட்ஸும் கேட்குறோம், மாஸ்டர்ஸும் கேட்குறோன்னா ஆறு பேரை வச்சு நீங்கள் எப்படி முந்நூறு பசங்களை ஜட்ஜ் பண்ணி அதில் யார் வந்து நல்லா ஃபஸ்ட்டு செகண்ட் வரா நீங்கள் எடுத்து ஸ்டேட்டுக்கு எப்படி அனுப்ப முடியுது உங்களால்? அப்போ அங்கே தப்பு நடக்கும்போது நீங்கள் திருப்பி எங்களுக்கு ரீமேட்ச் வைக்கிறதுனா அவங்க என்ன அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ்டிஏடியும் ஆர்கனைசேஷன் கமிட்டியும் வெறும் பதினாலு பேர் தான் எங்களால் ரெண்டு போட்டு தான் நடத்த முடியும், வெறும் பதினாலு பேர் தான் எங்களால் கொடுக்க முடியும், மற்ற பேருக்குலாம் நாங்கள் ரீமேட்ச் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நான் அந்த பதினாலு பேர் ரெஃப்ரியாக மாஸ்டராக இன்றைக்கி ப்ராப்பராக உட்கார வச்சிருந்தாலே எல்லா மேட்சுமே ஒழுங்காக போயிருக்கும். எங்களோட இருக்க ஒரே கன்சர்ன் அங்கே ரெஃப்ரி சரியில்லைன்றது மட்டும்தான். ரெஃப்ரி அங்கே சரி இருந்தாங்கன்னா கரெக்டாக பிள்ளைங்க விளையாடுறத பார்த்து மார்க்கும் பாயிண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. அங்கே.
ரேஷ்மா, நான் வந்து எட்டு வருஷமாக இந்த சிலம்பம் ஃபீல்டில் இருக்கேன். நான் வந்து இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் மாவட்டத்தில் சிங்கிள் ஸ்டிக்கில் ஃபஸ்ட் பிளேஸ்மெண்ட் பண்ணேன். அப்படி பட்டு எனக்கு பயம்லாம் இல்லை. நான் இங்கே காலையிலேருந்து இங்கே நாங்கள் ஏழு மணிக்கெலாம் வந்துட்டோம். ஏழு மணிலேருந்து வெறும் முந்நூறு பேருக்கு ஆறு மணி வரையும் இவங்க வந்து இப்போ போட்டி நடத்திட்டு இருக்காங்க. என்னுடைய இதுவில் வந்து நான் எனக்கு அவங்களுக்கு ரெஃப்ரிக்கு வந்து ஃபஸ்ட்டு எது ரூல்ஸ்னே தெரியல. நான் வந்து இதுதான் நான் வந்து எட் டச் பண்ணாங்க. என்னோடய ஆப்பனண்ட் வந்து எனக்கு எட் ஹெட்டில் அடித்தாங்க. எனக்கு அடித்து எனக்கு வலி வந்துடுச்சு. நான் ரெண்டு வாட்டி விளையாடாமல் நின்று பவுட்லேயே சொல்கிறேன், எனக்கு தலை வலிக்குது அவங்க அடித்தது, அதுக்கு மைனஸ் பண்ணோன்னு சொல்கிறேன். அவங்க வந்து அது கூட தெரியாமல் என்னை இல்லைம்மா நீ விளையாடு விளையாடு பரவாயில்ல விளையாடு, விளையாடுனா வலி விழ தான் செய்யும், விளையாடு விளையாடுன்றாங்க. அது வந்து ரூல்ஸ்லேயே இல்லை. சரி எங்கள் அம்மா கூப்பிட்டு எங்கள் அம்மா வந்து கேட்டதுக்கு என்னை வந்து தனியாக கூட்டின்னு போய் என்னை தனியாக ஒரு இன்சார்ஜ் மேம் உக்காந்துருந்தாங்க. அவங்க கூட்டின்னு போய் சொல்கிறாங்க, இப்படி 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 பிரச்சனை பண்ணுறீங்களே, அடுத்த மேட்ச் நான் உன்னை நீ எப்படி விளையாடுறேன்னு பார்க்குறேன், இதோட எங்கே நீ சிலம்பம் சுற்றுறேன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சு கூட்டிகிட்டு போய் என்னை மிரட்டுறாங்க சார். நான் வந்து சிலம்பம் தான் எல்லாம்னு இருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே சிலம்பம்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அண்ணா வந்து என்னுடைய திறமைக்கு ஏற்ற பரிசு எனக்கு கிடைக்கல. என்னால் எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில.